Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டாக இந்த பொங்கலுக்கு சூப்பராக சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துருக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மூணு நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு குக்கரில் நம்ம கழுவி வச்சிருக்கிற அந்த பச்சரிசியும் சிறுபருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். மண் சட்டியில் கூட வேக வச்சுக்கலாம், ரொம்ப நேரம் ஆகும். நம்ம வந்து குக்கரில் போட்டனால நாலு விசில் போட்டாலே சீக்கிரமாக வெந்து நல்லா மசிஞ்சிரும், டைமும் சேவ் ஆகும். சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துடாதீங்க, அது மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டா போதும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துப்போம். நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்து வரணும், அந்தளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ அரிசியும் பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே ஒரு சின்ன கடாயில் நம்ம வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து கரெக்டாக நூற்றம்பது கிராம் வந்து இருக்கும். இது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். ஏன்னா தூசி மண் இருக்கும், அதனால் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். நான் வந்து நூற்றம்பது கிராம் வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி கூடயோ குறையவோ சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நமக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராகவே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சிருக்க அந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் மட்டும் வேற ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்துட்டு நம்ம வேக வச்சிருக்க பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்தாச்சு. நீங்கள் அதே குக்கரில் செய்யறதுனாலும் செய்யலாம். நான் வந்து அந்த கடாயில் வந்து செஞ்சுக்கிறேன். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்குது. இப்போ நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சிருக்கிற அந்த வெள்ளைப்பாகை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துருக்கிற வெல்லத்தில் வந்துட்டு தூசி மண் எதுவுமே இல்லைன்னா டேரெக்டாகவே வந்து சேர்த்துக்கலாம். நான் வச்சுக்கிறது வந்து கொஞ்சம் தூசி மண் இருக்கிறதுனால காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா வெந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் முழுசாக இருக்குது. இப்போ அந்த வெள்ளை பாகோடய சேர்த்து நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்து வந்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டு விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக ரொம்ப சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு மூணு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ரொம்ப வந்து லிக்யூடியாக இருந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். இன்னும் வந்து லைட்டாக கெட்டியாகி வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். சின்ன கடாயை வந்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம்.
அந்த பொங்கலுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து எடுத்துப்போம். கூட வந்து கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழமும் எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். இப்போ நட்ஸ் எல்லாமே நல்லா வந்து செவந்து இந்த அளவுக்கு உப்பி வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே வச்சிட்டோம்னா கரிஞ்சிரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பொங்கலை வந்துட்டு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபைனலாக வந்து நெய்யை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது அப்படி ஒரு வாசமாக இருக்கும். இதில் நெய் வாசத்தோட நெய் நல்லா மணக்க மணக்க சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலுமே வந்துட்டு அந்த கெட்டியாக வந்து ஆகாது, இதே சாஃப்டோடு அப்படியே வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் வந்து பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். அப்போ தான் சூப்பராக வந்துருக்கும். இதுக்கு மேலே வந்து கெட்டியாக வேண்டாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல சாஃப்டான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலுமே வந்து கெட்டி ஆகாது. இது சாஃப்டோட அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.